வரலாற்றில் மிக மோசமான ஒரு தீ விபத்து தற்போது பதிவாகியுள்ளது. கடந்த 3 தசாப்தங்களில் ஹாங்காங்கில் ஏற்பட்ட மிக மோசமான தீ விபத்தாக இது பதிவாகியிருக்கிறது. அங்குள்ள தாய்போ மாவட்டத்தில் 7 உயரமான கட்டிடங்களில் திடீரென தீப்பிடித்து 151 பேர் இறந்திருக்கிறார்கள். 300 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். என்ன நடந்தது, எப்படி நடந்தது, முழுமையாக இந்த வீடியோவில் அலசி ஆராய்ந்து பார்க்கப் போகிறோம். Welcome to InfoWorld. அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி 151 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை உலகத்தில் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக 3 பேரை சந்தேகத்தின் பேரில் போலீசார் கைது செய்துள்ளனர். இது திட்டமிட்ட சதியா என்று கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். கடந்த 3 தசாப்தங்களில் ஹாங்காங்கில் ஏற்பட்ட மோசமான தீ விபத்தாக இது பதிவாகி இருக்கிறது. அங்குள்ள தாய்போ மாவட்டத்தில் 7 உயரமான கட்டிடங்களில் திடீரென தீப்பிடித்தது. இந்த விபத்தில் சிக்கி குடியிருப்பு வாசிகளில் 151 பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றனர். கிட்டத்தட்ட 300 பேர் காணாமல் போனதாக தகவல் வெளியாகி பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நவம்பர் 26ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு தாய்போ மாவட்டத்திலுள்ள அடுத்தடுத்து அமைந்திருக்கும் அடுக்குமாடி குடியிருப்புகளின் தொகுப்பில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீப்பிடித்த 32 அடுக்குமாடி குடியிருப்பு புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. இதனால் அந்த கட்டிடத்தின் வெளிப்புறம் மூங்கில் கட்டைகளால் சாரம் கட்டப்பட்டு வேலை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் 26ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு இந்த மூங்கில் கட்டைகளில் தீப்பிடித்து எரிந்தது. மொத்தமாக 8 குடியிருப்புகள் இருக்கும் இந்த வளாகத்தில் தீ அடுத்தடுத்த குடியிருப்பு வளாகத்தில் உள்ள 7 கட்டிடங்களுக்கும் வேகமாக பரவியது. கட்டுமான வலைகளில் எழுந்த தீ மற்றும் பலத்த காற்றினால் எழுந்த தீப்பொறிகள் ஆகியவை மிக மோசமான விபத்தாக மாறியது. உடனடியாக அக்கம்பக்கத்தினர் காவல்துறைக்கும் தீயணைப்பு துறைக்கும் தகவல் தெரிவித்தனர். 2 துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகளும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து மீட்புப் பணிகளில் ஈடுபட்டனர். ஆனால் ஒரே நேரத்தில் 8 அடுக்குமாடி குடியிருப்பிலும் தீ விபத்து ஏற்பட்டதால் அங்கு தங்கியிருந்த அனைவரையும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதில் பலர் வயதானவர்கள், நோயாளிகள் என்பதால் மீட்புப் பணி கடும் சிரமத்திற்கு உள்ளே நடைபெற்றது. 900 பேர் தற்காலிக தங்குமிடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். 140க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் 60 ஆம்புலன்சுகள் நிறுத்தப்பட்டு மீட்புப் பணிகள் அவசர அவசரமாக நடைபெற்றது. இதனிடையே காணாமல் போன குடியிருப்பாளர்களை தொடர்ந்து தேடும் பணியில் அவசரகால குழுக்கள் ஈடுபட்டுள்ளதாக ஹாங்காங்கின் தலைமை நிர்வாகி ஜான்லி தெரிவித்துள்ளார். தீ விபத்துக்கான காரணத்தை விசாரிக்க காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறை ஒரு பிரத்யேக விசாரணை குழுவை அமைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடைசியாக கடந்த 1996ஆம் ஆண்டு இதே நவம்பரில் ஹாங்காங்கில் கவுலூனில் உள்ள ஒரு வணிக கட்டிடத்தில் கிட்டத்தட்ட 20 மணி நேரம் எரிந்த தீ விபத்தில் 41 பேர் உயிரிழந்தனர். இதுவே அங்கு மிக மோசமான தீ விபத்தாக தற்போது வரை பார்க்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் சம்பவ இடத்திலிருந்து வெளிவந்த புகைப்படங்கள் அதிக அளவு புகை, தீப்பிழம்புகள் ஆகியவற்றை கட்டுப்படுத்த முயற்சிக்கும் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் அங்கு நிலவும் குழப்பமான சூழ்நிலையை காட்டுகின்றன. வியாழக்கிழமை காலைக்குள் 8 குடியிருப்புகள் வளாகங்களில் 4 தீ முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. மீதமுள்ள வளாகங்களில் தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். சில பகுதிகளில் காலையிலும் புகையை காண முடிந்தது. வியாழக்கிழமை மாலைக்குள் தீயை முழுமையாக கட்டுப்படுத்த முடியும் என்று தீயணைப்புத்துறை நம்பியது. ராய்ட்டர்ஸ் தகவலின்படி ஹாங்காங்கில் உள்ள வாக்புக் ஹோட் என்ற குடியிருப்பு வளாகத்தில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த வளாகத்தில் உள்ள 8 தொகுதிகளில் மொத்தம் 2000 குடியிருப்புகள் இருந்திருந்தன. ஹாங்காங் அரசாங்கத்தின் கூற்றுப்படி புதன்கிழமை உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 2:51 மணியளவில் வாக்புக் கோர்ட்டில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதன் பிறகு தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அங்கு வந்து மிகவும் சிரமப்பட்டு அத்தனை உயிர்களையும் காப்பாற்றியிருக்கிறார்கள். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த 45 பேரின் நிலைமை தொடர்ந்து கவலைக்கிடமாக இருப்பதாக தற்போதும் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. உயிரிழந்தவர்களில் தீயணைப்பு வீரரும் ஒருவராக இருக்கிறார். வைஹோ என்பவர் அவர். ஹாங்காங் அரசாங்கம் வெளியிட்ட அறிக்கையில் ஹோவின் மறைவுக்கு தீயணைப்புத்துறை இயக்குனர் ஆண்டி யங் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார். இந்நிலையில் மற்றொரு தீயணைப்பு வீரரும் தற்போது மருத்துவமனையில் இருப்பதாக தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. சம்பவ இடத்தில் சுமார் 800 தீயணைப்பு வீரர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திலிருந்து வெறும் 500 மீட்டர் தொலைவில் உள்ள தாய்போ ரயில் நிலையத்திலிருந்து வெளியேறும்போது மூக்கை துளைக்கும் அளவுக்கு கடுமையான புகை நாற்றம் வீசுவதாக ஹாங்காங்கில் உள்ள செய்தியாளர்கள் கூறுகிறார்கள். அங்கு நடந்த அத்தனை விஷயங்களையும் விவரிக்கிறார்கள். நாங்கள் சம்பவ இடத்திற்கு செல்லும் வழியில் தீப்பிழம்புகளால் சூழப்பட்ட கட்டிடங்களை பார்த்து கொண்டிருந்த ஏராளமான மக்களை கண்டோம். பல்வேறு தீயணைப்பு வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. மேலும் பல வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக விரைந்து கொண்டிருந்தன. தீயணைப்பு வீரர்கள் அதில் இருந்து ஆக்சிஜன் தொட்டிகளை எடுத்து கொண்டிருந்தனர். மேலும் சுமார் 95% மக்கள் அந்த கட்டிடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டதாகவும் அருகிலுள்ள 3 குடியிருப்பு தொகுதிகளில் அவர்கள் வெளியேற்றப்பட்டதாகவும் கூறினர். வெளியேற்றப்பட்டவர்கள் அருகிலுள்ள சமூக மையங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர் என்றும் தெரிய வந்தது. அருகிலுள்ள கட்டிடங்களில் இருந்த மக்கள் வெளியேற்றப்பட்டனர். காயமடைந்தவர்களுக்கு ஒரு உதவி எண் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசாங்கம் தற்காலிக முகாம்களையும் திறந்துள்ளது என முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் ஹர்மன் டியூகுவான் கூறியுள்ளார். இதற்கிடையே பல்வேறு சாலைகள் மூடப்பட்டன. 30க்கும் மேற்பட்ட பேருந்துகள் வழித்தடங்கள் தீ விபத்து ஏற்பட்ட பகுதியிலிருந்து வேறு திசையில் திருப்பிவிடப்பட்டுள்ளன. தீ தொடர்ந்து எரிந்து கொண்டிருந்த நிலையில் நேரடி போக்குவரத்து நிலையை மிக நெருக்கமாக கண்காணித்து வருவதாக போக்குவரத்து துறை தெரிவித்து வந்தது.
வாக்புக் வளாகத்தில் வசிக்கும் ஹாரிஸ் யோங் இந்த சம்பவத்தை பதற்றத்துடன் விவரிக்கிறார். நான் உடனடியாக திரும்பிச் சென்று என் பொருட்களை பேக் செய்ய ஆரம்பித்தேன். நான் எப்படி உணர்கிறேன் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. மிகவும் பதற்றம், கூச்சல், குழப்பம். எங்கு பார்த்தாலும் புகை நெருப்பாக தெரிந்தது. அங்கிருந்து எப்படி நாம் உயிரோடு தப்பிக்கப் போகிறோம் என்ற பதற்றம் அதிகரித்தது. மூர்ச்சைக்குள்ளானேன். அதையும் மீறி தைரியத்தோடு அங்கிருந்து வெளியே வர வேண்டும் என்று படிக்கட்டுகளில் ஓடி வந்தேன். அந்த குடியிருப்பு பகுதிகள் பொதுவாக சிறிய அளவிலான ஒன்றுக்கொன்று நெருக்கமாக கட்டப்பட்ட வீடுகளுக்கு பெயர் பெற்றவை. கட்டிடங்களுக்கு இடையிலான இடைவெளி மிகவும் குறைவாக இருக்கும். நெரிசல் காரணமாக இந்த தீ விபத்தில் அதிக அளவிலான மக்கள் பாதிக்கப்படும் அபாயம் இருக்கிறது. நிறைய பேர் உயிரிழந்திருக்கலாம். தற்போது வெளிவந்த இந்த எண்ணிக்கை மிக சிறியதாக காணப்படுகிறது. இது வேண்டுமென்றே இங்குள்ள அரசு மறைக்கிறதா அல்லது உண்மை நிலவரம் இதுதானா என்பது புரியவில்லை என்று அந்த கட்டிடத்தில் இருப்பவர்கள் கூறுகிறார்கள். வாக்புக் வளாக குடியிருப்புகளில் ஒவ்வொரு வீடும் பொதுவாக 400 முதல் 500 சதுர அடி வரை பரப்பளவு கொண்டவை. இந்த வளாகம் கடற்கரைக்கு அருகில் ஒரு முக்கிய நெடுஞ்சாலையின் அருகில் அமைந்துள்ளது. மேலும் அரசாங்க புள்ளி விவரங்களின்படி இங்கு மொத்தம் சுமார் 4600 பேர் வசித்து வருகின்றனர். தீ வேகமாக பரவியதற்கு காரணமாக அருகிலுள்ள கட்டிடங்களில் நடைபெற்று வந்த பழுதுபார்க்கும் பணிகள் என்று குறிப்பிடப்படுகின்றன. கட்டுமான பணிகளுக்காக பயன்படுத்தப்படும் மூங்கில் கட்டமைப்புகள் இந்த கட்டிடங்களின் வெளியே அமைக்கப்பட்டிருந்தது. அந்த மூங்கிலில் கட்டிடங்களை மறைக்கும் துணியும் கட்டப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் இருவர் கட்டுமான நிறுவனத்தின் இயக்குநர்கள், மற்றொருவர் பொறியியல் ஆலோசகர். தீ விபத்துக்கான காரணம் இன்னும் உறுதியாக தெரியாத நிலையில் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எனினும் கட்டிடங்களில் பழுதுபார்க்கும் பணிகள் நடந்து வந்ததாகவும் ஜன்னல்களில் பொருத்தப்பட்டிருந்த பாலிஸ்டீன் பலகைகளின் காரணமாக தீ மிக வேகமாக பரவியதாகவும் முதற்கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. கட்டட தொகுதிகளுக்கு இடையில் மூங்கில் கட்டமைப்புகள் நிறுவப்பட்டதாகவும் இதனால் தீ மற்ற கட்டிடங்களுக்கு பரவியிருக்கலாம் என்றும் நிர்வாகம் கூறுகிறது. இந்த தீ விபத்து 5ஆம் நிலை என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இது தீவிரத்தின் அடிப்படையில் வகை 1 முதல் 5 வரையிலான அளவில் இரண்டாவது மிக உயர்ந்த நிலையாகும். முன்னதாக 17 ஆண்டுகளுக்கு முன்பு ஹாங்காங்கில் கிரேடு 5 தீ விபத்து ஏற்பட்டது. அதில் 41 பேர் உயிரிழந்தனர். ஹாங்காங்கின் வாக்போ வளாகத்தில் ஏற்பட்ட தீ விபத்து மற்றும் அதனால் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு சீன அதிபர் ஷி ஜின்பிங் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். டிசம்பர் 7ஆம் தேதி ஹாங்காங்கில் சட்டமன்ற கவுன்சில் தேர்தல் நடைபெறவுள்ளது. இருப்பினும் தீ விபத்து காரணமாக பல அரசியல் கட்சிகள் தங்கள் தேர்தல் பரப்புரைகளை ஒத்திவைத்துள்ளன. இதனிடையே வாக்போ வளாகத்தில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக தாய்போ மாவட்டத்தில் உள்ள பல பள்ளிகள் மூடப்படும் என்று ஹாங்காங்கின் கல்வித்துறை தெரிவித்துள்ளது.